வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். பனையூர் அப்படின்னு ஒரு அழகான சிற்றூர். அந்த சிற்றூர்ல ஒரு முதியவர் இருக்கார், ஒரு தாத்தா. அவருக்கு ஒரு பேரன். அவன் பேரு அழகன். ஆளும் அழகா இருக்கான், பேரும் அழகன். அவன் ஒரு நாள் தாத்தாட்ட வந்து அழகன் பேசுறான். தாத்தா, எனக்கு 14 வயசு ஆயிருச்சு. நீங்க வந்து எனக்கு நிறைய கல்வி சொல்லி கொடுத்துருக்கீங்க, நிறைய வந்து நல்ல போதனைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் கேட்டு நான் வந்து இந்த ஊர்க்காரவங்கள்ட்ட நல்ல பேரு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து எல்லாரும் வந்து இதை விட உயர்ந்த படிப்புக்காக பல்வேறு இடங்களுக்கு போறாங்க. எனக்கும் அப்படி போகணும் தாத்தா. போய் அந்த அவங்க ஊர்ல நல்ல பெரிய ஆளுகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க பேரெல்லாம் இவன் சொல்றேன். சொல்லி இவங்க மாதிரிலாம் நான் வரணும், அதுக்காக நான் வெளியூர் போகணும் தாத்தா, நல்லா இதை விட இன்னும் நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு. அப்படியே தாத்தா வந்து பெருமையோட சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, நானே உன்னைய வந்து அந்த மாதிரி அனுப்பணும் தான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ ரொம்ப நம்ம ஊரை தாண்டி ரொம்ப தூரத்துக்கு நீ போக வேண்டாம். நம்ம ஊர்ல இருந்து சரியா 20 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு அருளூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து அன்பின் அடிகளார் அப்படின்னு ஒரு பெரியவர் இருக்காரு. அவர் வந்து நிறைய நூல்கள்லாம் எழுதி மாணவர்களுக்கு நிறைய கல்விலாம் கற்பித்து அவங்க எல்லாருமே உலகத்துல பெரிய ஆளுகளா இருக்காங்க. ஆனா அவரே வந்து இப்ப வந்து திருக்குறளை அடிப்படையா வச்சு நல்வாழ்க்கை அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காராம். அது வந்து உலக புகழ் அடையிற அளவுக்கு அந்த நூல் வந்து ரொம்ப, அதாவது அதை படிச்சுட்டா போதும், அந்த வாழ்க்கையினுடைய நெறிகள்லாம் ரொம்ப நல்லா நல்லா இருக்கு அப்படின்னு மக்கள்லாம் புகழ்றாங்க. அதனால அவரை தேடி நிறைய மாணவர்களும் போய்கிட்டு இருக்காங்க. அதனால நீனும் தாத்தா வந்து அனுப்புனேன்னு போய் அவர்கிட்ட சொல்லி அவரை பார்த்து இன்னும் வந்து நிறைய நாள் அங்கே இருந்து கல்வி கத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து அழகனை அனுப்பி வைக்கிறாரு. அழகனும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி அங்க இருந்து ஒரு மாட்டு வண்டி போகுது, அதுல ஏறி அந்த அருளூரை அடையிறான். அருளூரை அடைஞ்சு அங்க உள்ள மக்கள்கிட்ட விசாரிக்கிறான், அன்பின் அடிகளாரோட இல்லம் எங்க இருக்கு அப்படின்னு. அவங்க வந்து அதுல ஒருத்தர் அவனை அங்க கூட்டிக்கிட்டே போறாரு. அங்க போனா அடிகளார் அங்க தனியாவே இருக்காரு. மற்ற மாணவர்கள்லாம் அவங்களுடைய அந்த கல்வி நேரம் முடிந்து அவங்க அவர்களுடைய இல்லம் திரும்பி விட்டார்கள். இவன் வந்து சரியான நேரம் அன்பின் அடிகளாரை சந்திச்சு பேசுறான். அவனுடைய முதல் வணக்கத்தையும் தெரிவிக்கிறான்.
அழகனை பார்த்துட்டு அன்பின் அடிகளார் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உங்க தாத்தாவும் எனக்கு தெரியும்ப்பா, சரி நீ வந்தது ரொம்ப சந்தோஷம், நீ சரியான நேரத்துலதான் வந்திருக்க அப்படின்னு இப்ப புதுசா எழுதின அந்த சுவடிகளை எடுத்து அவன்கிட்ட காட்டுறாரு. இது வந்து ஒரு பெரிய அரிய நூல், இது வந்து திருக்குறள்ல எடுத்து அதனுடைய சாராம்சத்தை இன்னும் உங்களுக்கு பயன்படுற மாதிரி நான் எழுதியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவன் அதை அவர் சொன்னதை ஆவலா கவனிக்கிறான், ஆர்வமா பாக்குறான். பார்த்துட்டு இருக்கும்போதே அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுது, சரி இவனை நம்ம மாணவனா சேர்த்துக்கிறதுக்கு இவனுக்கு ஒரு சின்ன சோதனை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு என்ன செய்யறாரு, அவன்கிட்ட சொல்றாரு, நான் இப்ப கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுன அந்த சுவடிகளையே தலைக்கு வச்சுட்டு அப்படியே படுத்துறாரு. படுத்துட்டு அதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, இந்த இதுல சுவடிகள்ல உள்ளதை நீ ஒவ்வொரு நாளும் கத்துக்கிற வேண்டி இருக்கும் இங்கேயே தங்கி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவன் இத வந்து இவர் சொன்னதை கேட்டுட்டு இவன் தள்ளி அங்க உட்கார்ந்துருக்கான். உட்கார்ந்துட்டு பாக்குறான், இவர் அன்பின் அடிகளார் வந்து நல்லா கொஞ்சம் ஆழ்ந்து தூங்குன மாதிரி இவனுக்கு தெரியுது. தூங்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த சுவடிகள் வந்து அவரோட தலையில இருந்து அப்படியே தள்ளி அப்படியே எங்கிட்டு தலையில இருந்து பிரிஞ்சு இப்படி வந்துருது. இதை இவன் பாக்குறான். பார்த்துட்டு இவனுக்குள்ள ஒரு சிந்தனை வருது, நம்ம எத்தனை நாள் இருந்து இதை கத்துக்கிறது, நம்ம ஊரை விட்டுட்டு வந்து தாத்தாவை விட்டுட்டு வந்து சரி இந்த சுவடியை எடுத்துட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனசுக்குள்ள ஒரு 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 சிறுமையான ஒரு எண்ணம் வந்துருது. அப்ப அந்த சுவடிகளை அப்படியே எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்படின்னு கிளம்புறான்ல, அவன் கையை அப்படியே அன்பின் அடிகளார் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு சிரிக்கிறாரு. நீ எடுத்ததெல்லாம் சரிதான்ப்பா, உனக்கு தேவையானதை எடுத்திருக்க, ஆனா அதுல வந்து முத முதல்ல என்ன எழுதியிருக்கேன்னு தெரியுமா, அதை நீ முதல்ல படிக்கணும். இது வந்து நானா எழுதல, திருவள்ளுவர் சொன்ன சாராம்சத்துல நீ எதுக்காக வந்த, உலக புகழ் அடையணும்னு வந்த. ஒருத்தன் புகழ் அடையணும்னா அவன் மனசுக்குள்ள இந்த வஞ்சகமான எண்ணம் வரக்கூடாது. அதுவும் பிறர் பொருளை எப்படியாவது எடுத்துருவோம், எடுக்கிறது வேற, எடுக்கணுங்கிற எண்ணமே வரக்கூடாதுப்பா, அதுதான் முக்கியம். அந்த எண்ணம் வந்துட்டாலே உனக்கு புகழே இருக்காது, அப்ப எப்படி நீ உலக புகழ் அடைய போற அப்படின்னு சொல்லிட்டு இவர் சிரிச்சிருக்காரு. சிரிச்ச உடனே இவன் வந்து அப்படியே அழகன் வந்து காலில் விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் இவ்வளவு நாளும் தப்பே செய்யல, ஏதோ எனக்கு ஒரு ஒரு ஆவல்ல நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. சரி சரி பரவாயில்ல, தவறுறது மனித இயல்பு தான், நான் உன்னை கண்டிப்பா மாணவனா ஏத்துக்கிறேன் அப்படின்னு அன்பின் அடிகளார் அவனை நெஞ்சோட அப்படியே அணைத்து கொண்டார். அப்படியே வந்து இவன் வந்து திருந்தி நல்ல மாணவனா அங்கேயே வந்து கல்வி கற்று பெருமை அடைகிறான். எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சு. நன்றி, வணக்கம்.